அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வாழ்க்கை நல்லா தானே போய்கிட்டே இருக்கு. வேலையில் பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் சண்டை இல்லை, உடம்புக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் மனசுக்குள்ள மட்டும் ஏதோ ஒரு இனம் புரியாத பதட்டம், ஒரு பயம், நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிறது. நமக்கே புரியாது எதுக்கு இப்படி இருக்குன்னு. எந்த ஒரு குறிப்பிட்ட காரணமும் இல்லாமல் இப்படி பதட்டமாக உணர்வது நம்மில் பலருக்கும் ஏற்படும் ஒரு குழப்பமான அனுபவம்தான். இதற்கு பின்னால் சில அறிவியல் மற்றும் உளவியல் காரணங்கள் இருக்கின்றன. வாங்க இந்த வீடியோல அதை தெரிஞ்சுக்கலாம். நமது உடல் ஒரு ஆபத்து வரும்போது நம்மை பாதுகாக்க ஃபைட் ஆர் ஃப்ளைட் என்ற ஒரு பாதுகாப்பு அமைப்பை கொண்டுள்ளது. அதாவது ஒரு சிங்கம் துரத்தினால் ஓடி தப்பிக்கவோ அல்லது எதிர்த்து போராடவோ நம் உடலை தயார்படுத்தும் ஒரு அலாரம் சிஸ்டம் இது. ஆனால் சில நேரங்களில் இந்த அலாரம் சிஸ்டம் கொஞ்சம் ஓவராக வேலை செய்து எந்த ஆபத்தும் இல்லாத சூழலில் கூட தானாகவே அலாரம் அடித்துவிடும். முறையற்ற தூக்கம், அதிகப்படியான காஃபி அல்லது சர்க்கரை உட்கொள்வது, ஹார்மோன் மாற்றங்கள் போன்றவை இந்த தவறான அலாரத்திற்கு காரணமாக இருக்கலாம். நமது போனில் பேக்ரவுண்டில் பல செயலிகள் ஓடிக்கொண்டிருப்பது போல நமது மனதிலும் நாம் வெளிப்படையாக யோசிக்காத பல கவலைகள் பின்னணியில் ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஒருவேளை முடிக்கப்படாத அலுவலக வேலையாக இருக்கலாம், தீர்க்கப்படாத குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பணத்தை பற்றிய கவலையாக இருக்கலாம். இந்த அடக்கி வைக்கப்பட்ட கவலைகளின் மொத்த அழுத்தம்தான் காரணமில்லாத பதட்டமாக வெளிப்படுகிறது. இன்றைய வேகமான வாழ்க்கை முறையும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். எந்நேரமும் சமூக ஊடகங்களை பார்த்து கொண்டிருப்பது, நெகட்டிவ் செய்திகளை அதிகமாக படிப்பது, அடுத்தவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்ப்பது, சரியான உடற்பயிற்சி மற்றும் ஓய்வு இல்லாதது என இவையெல்லாம் சேர்ந்து நமது நரம்பு மண்டலத்தை எப்போதும் ஒரு விதமான உயர்நிலையில் வைத்திருக்கின்றது. இதன் விளைவாக அமைதியான சூழலில் கூட நமது உடல் ஓய்வெடுக்க முடியாமல் பதட்டமாக உணர்கிறது. பதட்டமாக உணர்வதற்கு பின்னால் நிச்சயம் ஏதோ ஒரு காரணம் ஒளிந்திருக்கிறது. இப்படி உணர்வதற்காக உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளாதீர்கள். இது மிகவும் இயல்பான ஒன்றுதான். இந்த உணர்வு வரும்போது ஒரு 5 நிமிடம் மெதுவாக மூச்சை இழுத்து விடுவது, சிறிது தூரம் நடப்பது அல்லது பிடித்த நண்பரிடம் பேசுவது போன்ற சிறிய விஷயங்கள் உங்களுக்கு உதவலாம். இந்த உணர்வு உங்களை அதிகமாக தொந்தரவு செய்தால் ஒரு மனநல ஆலோசகரை அணுகி பேசுவதில் எந்த தவறும் இல்லை. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.